உதயங்கள் தேடும் இதயங்கள் தனிலே இறையருள் மலர, வனங்கள் பூக்கள் சிந்த வசந்தம் வாழ்வில் பொங்க வாரும் நிறை குலமே. உதயங்கள் தேடும் இதயங்கள் தனிலே இறையருள் மலர, வனங்கள் பூக்கள் சிந்த வசந்தம் வாழ்வில் பொங்க வாரும் நிறை குலமே.
கிறிஸ்துவிற்குள் பிரியமானவர்களே, அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி ஆகிய இந்த நாளுக்கான வேத பகுதி மத்தேயு 15ஆம் அதிகாரம் 11 முதல் 20 முடிய. வாயிலிருந்து புறப்படுகிறதே தீட்டு. நம்மில் அநேகர் தங்களை பிறருக்கு முன்பதாக பொது இடங்களிலும் முக்கிய நிகழ்ச்சிகளிலும் ஒரு சில உணவுகளை தவிர்ப்பதன் மூலம் பரிசுத்தவான்கள் ஆக காட்டிக்கொள்ள வேண்டும் என்று பிரயாசைப்படுவதை பார்க்கிறோம். நல்லதுதான். ஆனால் அதே வேளையில் நம் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வாயின் வழியாக வெளிவரும் வார்த்தைகளினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை குறித்து சிந்திக்க மறந்து விடுகிறோம். செயல்களில் பரிசுத்தத்தை கடைபிடிக்கிற நம்முடைய வார்த்தைகளின் வழியாக காயப்படுகின்ற மனிதர்கள் எத்தனை பேர்? சடங்காச்சாரமாக தீட்டு என்று நாம் ஒதுக்குகிற உணவுப் பொருட்கள் இயற்கையாகவே உடலை விட்டு வெளியே சென்றுவிடும். ஆனால் தீய சிந்தனை கொண்ட இருதயத்திலிருந்து வெளிவரும் வார்த்தைகளோ அநேகரை காயப்படுத்தி விடுகின்றது. சடங்காச்சாரமும் தீட்டும் நாம் உண்ணும் உணவில் அல்ல, நம்முடைய இருதயத்திலும் நம்முடைய வாயின் வார்த்தைகளிலும் உள்ளன என்பதை நினைவில் கொண்டு கர்த்தருக்கு பிரியமாக இருக்க பிரயாசைப்படுவோம். ஆமேன்.